السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: لو كان لابن آدم واديان من مال لابتغى ثالثا ولا يملأ جوف ابن آدم إلا التراب ويتوب الله على من تاب. رواه البخاري صحيح. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகினுடைய நிலைகளை பற்றியும் அந்த உலகை பற்றிய ஆசைகள் ஒரு மனிதனை என் நிலையில் ஆக்கும், அதே ஆசைகள் நியாயமானதாக நன்மையானதாக இருக்குமேயானால் அதற்கு என்ன கூலி இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான சில விஷயங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசித்து காண்பிக்கின்றார்கள். மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே புகாரி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆதமுடைய மகனுக்கு இரண்டு நீரோடைகள் செல்வம் இருந்தாலும் மூன்றாவதையும் அவன் தேடுவான். ஆதமின் மகனுடைய வயிற்றை மண்ணை மரணத்தை தவிர வேறு எதுவும் நிரப்பாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அடுத்ததாக சொல்றாங்க, பாவ மன்னிப்பு கோரி மீண்டு விட்டவரின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். மேற்கூறப்பட்ட ஹதீஸினுடைய விளக்கமாக இது நமக்கு அறிவித்து காட்டு காட்டப்படுகின்றது. அன்பானவர்களே, சில நியாயமான மனித ஆசைகளை இஸ்லாம் வரவேற்கிறது. ஒரு முஃமின் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும் காரியங்களுக்கு ஆசைப்பட வேண்டும். அப்படி ஆசைப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தம் அந்த மனிதனுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கப்பெற்றுவிட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அப்படி அல்லாம மாற்றமானதாக இருந்தால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகளும் வேறாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸுகளின் மூலமாக நம்ம அறிகிறோம்.
அடுத்தது ஒரு ஹதீஸில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, சமயத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறேன். யகூல் அவங்க சொல்லுவாங்க, இதா தமன்னா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஆசைப்பட்டால், ஃபல் யன்துர் ஃபல் யன்துர் மா யதமன்னா, உங்களில் ஒருவர் ஆசைப்பட்டால் அவர் எதை ஆசைப்படுகிறார் என்பதை சிந்தனை செய்து கொள்ளட்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் ஃபைன்னஹு லா யத்ரி மா குதிப லஹு மின் உம்னியதிஹி, ரவாஹு அஹ்மத். அதாவது அவரின் ஆசைக்கு கூலி எழுதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர் எதை ஆசைப்படுகின்றாரோ அதற்குண்டான கூலிகளும் என்ன செய்யப்படும், அவருக்கு எழுதப்படும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அஹ்மது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. பாவம் செய்யும் ஒரு செல்வந்தரை பார்த்து, பாவம் செய்யக்கூடிய ஒரு செல்வந்தரை பார்த்து, இவரை போன்று என்னிடமும் பணம் இருந்தால் நானும் இவரை போல் நடப்பேன் என்று ஆசைப்பட்ட ஒருவர் பாவம் செய்யாவிட்டாலும் அவர் ஆசையால் பாவத்தின் கூலி அவருக்கு கிடைக்கப்படுகின்றது. நம்முடைய எண்ணங்கள் தான். நம்முடைய எண்ணங்களை நாம சரியாக்கிட்டோமேயானால் என்ன செய்யும், அது மகத்தான கூலியை தரும். ஆனால் அதே எண்ணம் தீய எண்ணமாக இருக்குமேயானால் அந்த தீய செயலை செய்யாவிட்டாலும் கூட அதற்குண்டான தீமைக்குண்டான அந்த கூலி எழுதப்படும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதே போன்றுதான் நன்மை செய்யும் ஒரு செல்வந்தரை பார்த்து, நன்மை செய் அவருக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அப்படி செல்வத்தை கொடுக்கப்பட்ட ஒரு செல்வந்தர் நன்மை செய்வதை பார்த்து, இவரை போன்று என்னிடமும் பணம் இருந்தால் நானும் இவரை போல நடப்பேன் என்று ஆசைப்பட்ட ஒருவர் நன்மை செய்யாவிட்டாலும் கூட அவர் ஆசையால் நன்மையின் கூலி எழுதப்படுகின்றது என்பதை ஹதீஸுகளின் மூலமாக, மார்க்க அறிஞர்களின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதுதான் அதுக்கு தான் இன்னமல் அமாலு பின் நியாத் அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமைகின்றன அப்படிங்கிறத நாம் ஹதீஸுகளின் மூலமாக நாம் படிக்கின்றோமே. ஆனால் அதற்கு காரணம் என்ன? நம்முடைய எண்ணங்கள் சீராக இருந்தால் அதற்குண்டான நன்மைகள் நமக்கு என்ன செய்யப்படும், அதை செய்யாவிட்டாலும் கூட அதற்குண்டான கூலி எழுதப்படுகின்றது என்பதை நாம் ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஆசைப்பட வேண்டும். ஆசைப்படக்கூடியது நன்மையானதாக இருக்க வேண்டும். அப்படி நன்மையானதாக இருக்கின்ற பட்சத்தில் அது நமக்கு இந்த உலகத்திலும் நற்கூலியை வழங்கக்கூடியதாக இருக்கும். நாளை மறுமையிலும் நமக்கு என்ன செய்யும், மகத்தான நற்கூலியை நம்முடைய நல்ல எண்ணத்திற்கு தக்கவாறு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத நாம பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் அவர்களுக்கு எவ்வளவோ செல்வ செழிப்புகள் அவர்களுடைய காலை முத்தமிட்ட பொழுதும் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான நிலையில் கிடையாது. மாறாக மறுமைக்காக வேண்டியே நான் இருக்கின்றேன், வாழ்கின்றேன், நன்மையை செய்கின்றேன் என்பதாக இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை துச்சமாக கருதியவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, பஹ்ரைன் நாட்டிலிருந்து என்ன செய்கிறாங்க, வரி வசூலித்து வருகின்றார்கள். அங்கிருந்து என்ன செய்கிறாங்க, இந்த நெருப்பு வணங்கிகளிடத்திலிருந்து என்ன செய்கிறாங்க, ஒரு வரியை காப்பு காப்புத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வரி வசூலித்து மதீனாவிற்கு வரக்கூடிய தருணத்தில் அன்சாரி சஹாபிகளெல்லாம் விளங்கி கொண்டார்கள், அபு உபைதா அவர்கள் என்ன செய்யறாங்க, பொருளாதாரத்தை கொண்டு வராங்க, வரி வசூலித்து கொண்டு வர்றாங்க, அதை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்றைய தினம் காலை சுபுகு நேரம் அபு உபைதாவினுடைய வருகையை அறிந்த அன்சாரி சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, எல்லாம் ஒன்று சேர்றாங்க பள்ளிவாசல்ல. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகு தொழுகை நடத்துகின்றார்கள். சுபுகு தொழுகை முடிகின்றது. அப்படி சுபுகு தொழுகை முடிந்தவுடன் ஒவ்வொரு சஹாபிகளும், ஒவ்வொரு அன்சாரி சஹாபிகளும் தங்களை அறிமுகப்படுத்தும் முகமாக, தம்முடைய தேவைகள் இப்படி இருக்கின்றது என்பதை எண்ணும் முகமாக தங்களை என்ன செய்யறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தம்மை காண்பிக்கின்றார்கள். எப்படி காமிக்கிறாங்க, யார சொல்லல்லா நானும் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க அன்சாரி சஹாபிகள் சைக்கினை தம்முடைய எண்ணத்தை வெளிப்படுத்தும் முகமாக சைகை காட்டினார்கள். இந்த நிலையை அறிந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு, புன்னகை பூத்தவர்களாக, பொன் சிரிப்பு சிரித்தவர்களாக அந்த சஹாபிகளை பார்த்துட்டு இவ்வளவு தேவையுடையவங்களாக இருக்கிறாங்க. இருப்பினும் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களுக்கு வறுமை ஏற்பட்டுவிடும் என்று நான் அஞ்சவில்லை. உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு உலக செல்வம் தாராளமாக கொடுக்கப்பட்டதை போல உங்களுக்கும் தாராளமாக கொடுக்கப்பட்டு அதற்காக அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டதை போன்று நீங்களும் போட்டியிட மறுமையான மறுமையான எண்ணத்திலிருந்து திருப்பி அவர்களை அழித்து விட்டதை போன்று உங்களையும் அந்த உலக ஆசையானது அழித்து விடுமோ என்றுதான் நான் அஞ்சுகின்றேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அந்த சஹாபிகளை பார்த்து சொன்ன வார்த்தை அது. உங்களுக்கு வறுமை வந்துருங்கிறத பார்த்து நான் அஞ்சவில்லை, மாறாக முன் சென்ற சமுதாயங்கள் இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தின் மீது கொண்ட ஆசையின் காரணத்தினால் அவர்கள் எப்போ எவ்வாறு அழிக்கப்பட்டார்களோ அப்படிப்பட்ட இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடுகள் உங்களிடம் வந்துவிடுமோ என்றுதான் நான் என்ன செய்யறேன், அஞ்சுகின்றேன். இவ்வுலகில் பொருளாதாரம் அதிகமாக வழங்கப்பட்டால் நன்மைகளை செய்யாமல் மறுமையை மறந்து இவ்வுலக வாழ்க்கையில் மூழ்கி இருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தும் முகமாக அந்த சத்திய சஹாபாக்களுடைய நிலைகளை பார்த்து அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள் என்பதாக ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களை, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நமக்கு எவ்வளவுதான் பொருளாதாரங்கள் வழங்கப்பட்டாலும் கூட அந்த பொருளாதாரத்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக ஏற்று அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹுவை வழிபடுதல் என்கின்ற அந்த நிலை நமக்கு வர வேண்டும். அப்படி அல்லாஹுவை வழிபடுவதை விட்டும் அப்பாற்பட்டு நம்முடைய நிலைகள் மாறிவிடுமேயானால் அது சோதனைக்குரியதாக, அன்றைய சமூகம் எவ்வாறு இந்த பொருளாதாரத்தினால் அழிக்கப்பட்டார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதைத்தான் நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. நமக்கு பொருளாதாரம் வேணும், வீடு வசதிகள் வேணும், பிள்ளை செல்வங்கள் வேணும், எல்லாமே வேணும். இருந்தாலும் கூட அது இந்த உலக உலகத்தினுடைய மதிமயக்கத்திற்கு காரணமாக ஆகிவிடக்கூடாது. மாறாக நாம் செலவழிக்கக்கூடிய பொருளாதாரங்களாக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பொருத்தத்தை பெற்றதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்க வாழ்க்கையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் நாம் பெறக்கூடிய பொருளாதாரத்திற்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும், அதே போன்று அந்த பொருளாதார செல்வங்கள் அல்லாஹுவை வழிபடுவதை விட்டும் நம்மை பராமுகமாக ஆக்கிவிடாமல் வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களை சீராக்கி சரியாக்கி அந்த அல்லாஹ் ரசூலினுடைய விஷயத்தில் வழிபட்டு வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.